தினமும் காலை எழுந்ததும் இதை சும்மா தொடுங்கள். போதும் போதும் என்றாலும் பணம் பல மடங்கு சேரும், பதினாறு செல்வங்களும் சேரும். காலையில் தூங்கி எந்திரிச்சதுமே ஒரு சில விஷயங்கள் நம்ம செய்யும் பொழுது நமக்கு நல்ல பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உள்ளங்கைகளை பார்க்குறது. இரண்டு கைகளையும் தேய்த்துட்டு நீங்கள் உள்ளங்கைகளை பார்க்குறது. ஒரு சிலர் நம்ம மந்திரங்களும் சொல்லி அதை பார்ப்போம். பட் நீங்கள் வந்து எளிமையாக உங்களுடைய உள்ளங்கைகளை பார்த்தாலே ரொம்ப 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 நல்லது. அடுத்து நம்ம தொட வேண்டிய முக்கியமான ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா தண்ணீர். ஸோ உங்களுடைய கைகளில் முதல்ல நீங்கள் வந்து தண்ணீரை தொடணும். கிச்சன் டேப்பில் வந்து தண்ணீர் கொஞ்சம் பிடிச்சிட்டு அதை இரண்டு கைகளையுமே கொஞ்சம் நேரம் வச்சுட்டு ஒரு ஒன் ஒன்லேருந்து ஒரு டூ செகண்ட்ஸ் இருந்தால் கூட போதும். ஸோ தண்ணீர் நீங்கள் தொடுங்க. அப்படி இல்லைன்னா அரிசி தொடலாம். இது மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது உங்ககிட்ட பண வரவு அப்படின்றது அதிகரிக்க தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ அடுத்து முக்கியமான ஒரு பொருள் பார்த்திங்கன்னா கல்லுப்பு. ஸோ மற்ற விஷயங்கள் செய்யலை அப்படின்னா கூட இந்த கல்லுப்பு நீங்கள் வந்து தொடும் பொழுது, அதாவது இரண்டு கைகளையுமே கல்லுப்பை நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் அளவு வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய கைகளை நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக அந்த கல்லுப்பு குத்துற மாதிரி இருந்தால் போதும், ரொம்ப டைட்டாக க்ளோஸ் பண்ண வேணாம். ஸோ கிழக்கு பார்த்து நீங்கள் அமர்ந்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி செய்துட்டு உங்களுடைய பண பிரச்சனைகள் தீரணும், கடன் அடையணும், நமக்கு வந்து நிறைய வருமானம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த விஷயங்கள் நீங்கள் காலையில் அதிகாலை, அதாவது பிரம்ம முகூர்த்த வேளையில் நாலு டு ஆறில் செய்து பாருங்கள், நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனதார சொல்லிகிட்டே இருங்க. அதுக்கப்புறம் அந்த கல்லுப்பை நீங்கள் வந்து தண்ணீரில் போட்டுருங்க. ஸோ டேரெக்டாக ஓடும் நீர்நிலைகள் நம்மளால் போட முடியாது அப்படின்றதுனால வீட்டில் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஒரு குட்டியாக கொஞ்சம் ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணீர் பிடிச்சிக்கோங்க, அதில் இந்த உப்பை போட்டுருங்க. இந்த மாதிரி தினம்தோறும் நீங்கள் செய்து பாருங்கள். ஒரு சில நாட்களே உங்களுக்கு பண வரவு அதிகரிக்க தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ கல்லுப்புக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. இன்கேஸ் நாலு டு ஆறு இந்த பிரம்ம முகூர்த்த வேலை செய்ய முடியலன்னா நீங்கள் காலையில் தூங்கி எந்திரிச்சதுமே இந்த விஷயத்தை செய்யலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி கல்லுப்பு வைத்து மனதார வேண்டி வணங்கும் பொழுது பணம் அப்படின்றது உங்களுக்கு தேடி வர ஆரம்பிக்கும். பதினாறு செல்வங்களும் வீட்டில் சேர தொடங்க ஆரம்பிக்கும். கல்லுப்பு மகாலட்சுமி தாயோட அம்சம். நீங்கள் வந்து என்ன விஷயம் கேட்டாலும் அது கண்டிப்பாக நடக்கும், நம்பிக்கையோடு செய்யுங்க. ஸோ இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற வீடியோஸை மிஸ் பண்ணாம பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.